முருகனுக்கு பால் மணக்குது பழம் மணக்குது பழனி மலையிலே.
பால் மணக்குது பழம் மணக்குது பழனி மலையிலே.
பழம் மணக்குது பால் மணக்குது பழம் மணக்குது பழனி மலையிலே.
பால் மணக்குது பழம் மணக்குது பழனி மலையிலே.
பழனி மலையை சூட்டி காவடியாட்டம் தினமும் நடக்குதா.
பழனி மலையை தூக்கி காவடியாட்டம் தினமும் நடக்குதா.
முருகா உன்னை தேடி தேடி எங்கும் காணேனோ.
முருகா உன்னை தேடி தேடி எங்கும் காணேனோ.
உன்னை தேடி எங்கும் காண மனமும் ஏங்குதே.
உன்னை தேடி எங்கும் காண
மனமும் ஏங்குதே. முருகா முருகா முருகா. பால் மணக்குது பழம் மணக்குது பழனி மலையிலே.
பால் மணக்குது பழம் மணக்குது பழனி மலையிலே.
பழனி மலையை சூட்டி காவடி ஆட்டம் தினமும் நடக்குதா. பழனி மலையை
மலையை தூக்கி காவடியாட்டம் தினமும் நடக்குதா.
பால் காவடி பன்னீர் காவடி புஷ்ப காவடியா.
பால் காவடி பன்னீர் காவடி புஷ்ப காவடியா.
மச்ச காவடி சேவர் காவடி பாப காவடியா.
மச்ச காவடி தேவ காவடி
வேலனுக்கு முருகனுக்கு முருகனுக்கு வேலனுக்கு கார்த்திகேயனுக்கு அரோகரா.
அரோகரா. அரோகரா. அரோகரா. அரோகரா. அரோகரா.
முருகன் ஆடி வரவாண்டி.
வராண்டி முருகன் ஆடி வராண்டி.
அவன் போனா போராண்டி முருகன் தானா வராண்டி.
போனா போராண்டி முருகன் தானா வராண்டி.
பால் மணக்குது பழம் மணக்குது பழனி மலையில.
மணக்குது பழம் மணக்குது பழனி மலையிலே.
பழனி மலையை சூட்டி காவடியாட்டம் தினமும்
மணக்குது.
பழனிமலையை சுற்றி காவடியாட்டம் தினமும் நடக்குதா.
வெற்றிவேல் முருகனுக்கு, சுவாமிமலை நாதனுக்கு, திருச்செந்தூர் ஆண்டவனுக்கு.
அரோகரா அரோகரா. இல்லை ஒரு நாள்.
வேல் முருகா வா வா.